ஆத்தா வந்து எதையுமே அங்கே போகணும், வெள்ளிக்கிழமை போகணும்.
ஐஸ்வரி என்ன நினச்சிருந்தா வெற்றி ஆகும்.
சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. நம்ம அம்மாவாக இருந்தால் போய் பார்க்க போவோமா மாட்டோமா? ம் ம்
நம்ம அம்மாவை கூட போய் அப்பனை கூட பார்க்க முடியல ரெண்டு பேரும்.
ம் ம். நம்ம அம்மா இருந்தால் போவோமா மாட்டோமா?
வாயிட்டு கூப்பிடுங்க சரியா?
ம்.
ஐஸ்வரி அந்த மகளுக்கு திண்ணூரில் தாசு இருக்கு.
நம்ம அம்மாதே அவதே நம்மளை படைச்சவதே அவ.
திண்ணூறு ஒத்தாசை நல்லவா மாதிரி வடை எடுத்துக்கிட்டு நிற்கிறீங்க சரியா? உண்மையா? ம் வடை மாற்றே இருக்கா? சரி ஆத்தா சொல்லுவா சரியா? கூப்பிடுவோமா? ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்குனாத்தா கூப்பிட்டவளுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். எந்த செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த விட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை துன்பமே வாழ்க்கை வந்து உட்காந்துருக்க என் மகளுக்கு ஆத்தா ஐஸ்வரி வாயிட்டு கூப்பிடுதாயி. ஆத்தா எல்லாமே வெற்றியான ஆத்தா தாய் நத்தத்து மாறி தாயி இந்த மகளுக்கு மன உருகி உள்ள உருகி வா ஆத்தா ஈஸ்வரி.
ஆத்தா நல்லபடியாக வாத்தா தாயே. ஐயா நல்ல இதுக்கு சொல்ல முடி தாயே. அம்மா தாயே ஓடியாந்து சொல்லுடி தாயே.
இந்த ஏழை மகள் என்ன நினச்சி வந்துருக்கு ஆத்தா ஈஸ்வரி தாய். அந்த மகளுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு தாய் எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். வாடி தாய் சத்தியவா கட்டுப்பட்டு இறங்குதா ஆத்தா ஈஸ்வரி. வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லை மன நிறைவு இல்லைன்னு வந்து உட்காந்துருக்கு வா ஆத்தா ஈஸ்வரி தாய் வாத்தா ஆத்தா ஏழைக்கு இறங்கி வா.
இப்படி வாங்கி ஏமாத்துறானே, என் வாயில மண் விழுவ குடிக்க வைக்கடி தாயே. இப்படி வாங்கிக்கிட்டு
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசன்ற பணத்தை கொடுத்து ஏமாந்து உட்காந்துருக்கியாத்தா சொல்லு.
பணம் இல்லை, அது கொடுத்ததே.
ம்
ஆனால் இப்படி வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன்.
சொல்லுத்தா.
ஆமாம்.
என்ன தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேனா இல்லையா?
அம்மா கொடுக்க மாட்டேங்கிறான்.
ம் தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறேனா பேசுகிறேனா? கேட்கறதுக்கு நீ பாருன்னு சொல்லிட்டேனா?
அதெல்லாம் சொல்ல தரேன்னு தான் சொல்கிறான்.
ம் அதேத்தா கொடுக்குறப்ப குடுப்பி நீ பாருன்னு சொன்னேனா இல்லையா?
ஆ, சொன்னார்.
சொன்னேனா இல்லையாத்தா? ம் என் தாய் நீ இருக்கப்ப ஏத்தா எனக்கு மன உளைச்சல் கேட்டியா இல்லையா? நான் கும்பிட்ற சாமிகிட்ட மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னியா இல்லையா?
ம். ம்.
சொன்னான். ஆமாம்.
ம் எதுவாக இருந்தாலும் என் தாய் நீ பார்த்துக்க. எனக்கு இப்போ என் புருஷனுக்கு சண்டை ஒரு நேரத்துக்கு ஒரு சண்டை நடக்குது உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்.
ம் என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொன்னியா? யார் யாரோனாலும் நான் சங்கடப்பட்டு அசிங்கப்பட்டு இன்னைக்கு நான் நிற்கணும் என்ன இருக்குன்னு கேட்டியா இல்லையா?
சொன்னான். கேட்டோம்.
ம் எனக்கு ஏன் இந்த மன உளைச்சல்னு கேட்டியா இல்லையா?
ம், கேட்டோம்.
ம் நாங்கள் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்னு எண்ணம் இருக்கான்னு கேட்டியா இல்லையா?
கேட்டோம்.
ம் எனக்கு என்னத்தான் பண்ணுறேன்னு தெரியலத்தான்னு சொல்லியிருக்கேன். எப்படித்தான் அதை வாங்குறேன்னு வழி தெரியலன்னு சொன்ன உண்மையா பையா?
ம். ஆமாத்தா.
ம் யாரை வச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியலன்னு சொல்லியிருக்க உண்மையா?
ஆமாம், சொன்னேன். ஆமாம்.
வந்துருமா வராதான்னு தெரியலன்னு சொல்லியிருக்க.
ஆமாம்.
இன்னைக்கு நாளைக்கு அந்த வார்த்தை மட்டும்தான் வந்து வந்த வாட்டில் உண்மையா பையா?
ம்.
ஆமாம், உண்மைதான்.
ம் தந்துருவி இன்னைக்கு தருவி நாளைக்கு தருவி.
ஆமாம், ரெண்டு வருஷமா ஏமாத்துறேன்.
ஆனால் வ வந்த வாடு இல்லை.
ஆமாம்.
ஆயிரம் ஐநூறுரூவா கூட கொடுத்த வாடு இல்லை சரியா?
ம்.
ஆமாம்.
கொஞ்சம் நஞ்சம் கூட கொடுத்து சொல்லிட்டேன். படிப்படியாக கொடுத்தா கூட தீரும்னு சொன்னீங்க, அதுக்கும் வழி இல்லை சரியா?
ஆமாம்.
ம் என்ன பண்ணுறதா குடிப்பேனா இல்லையான்னு ஒத்த வெளில கேட்டுட்டு இருக்க உண்மையா பையா?
ஆமாம். ஆமாம்.
ம் எனக்கு தெய்வம் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னியா இல்லையா?
சொன்னான்.
அநியாக்கிரம் பண்ணுறவள தெய்வம் பார்க்கணும்னு சொன்னியா?
சொன்னான்.
படாத பாடு ரத்த பாடு வட்டது உண்மையா பையா? ம் சொல்லுத்தா.
உண்மைதான்.
ம் ரத்த பாடு வட்டது இப்படி வச்சுக்கிட்டு வயிற்றுல வயிற்றுல எங்கள் வயிற்றுல ஏன் இப்படி ஆளாக்குறேன்னு கேட்டியா?
கேட்டேன்.
ம் எதுக்கு எங்களை மன வலிக்கு ஆளாக்குறேன்னு கேட்டியா இல்லையா?
கேட்டேன்.
ம் கொடுக்க வைக்கணும் தான் சொன்னியா இல்லையா?
அவன் பொண்டாட்டி சாக பிறகு வாங்கிட்டாமா அவங்கள்ட்ட இருந்து.
ம் ஏத்தா சொல்லு.
என் பொண்டாட்டி சாக போகிறா, காப்பாற்றுங்கன்னு அப்படி குடிச்சுட்டு இப்படி.
ம் இந்த பொருளை எப்போ குடிப்பேன்னு கேட்டியா இல்லையா?
கேட்டேன் கேட்டேன்
ம் அந்த நாள் என்னைக்கு வரும்னு கேட்டியா?
கேட்டேன். நாளைக்கு தரேன், இன்னைக்கு தரேங்கிறான்.
ம் இப்படி பண்ணிட்டேனே என் பொருளை கேட்டியா இல்லையா?
கேட்டேன்
நாங்களும் இப்போ அடிச்சுக்கிட்டு நிற்கிறோம் கேட்டியா இல்லையா?
கேட்டேன்.
ம் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலன்னு சொன்னியா?
ஆமாம்
ம் தாய் நீ வாங்கி கொடுக்கணும்னு சொன்னியா? இன்னைக்கு நீ கொடுத்துறன்னு தாய் எனக்கு மன உளைச்சல் அதிகம் சொன்ன, படுத்தாவே எனக்கு தூக்கம் இல்லைன்னு. என்னைக்கு வந்து தேடி வருதோ அன்னைக்கு நிம்மதியாக தூங்கின்னு இருக்க. உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்
ம் இந்த தாயிட்ட வந்துட்டீல, கொடுக்க வைக்கணும்னு சொல்லியிருக்க.
ம்.
ஆமாம்
ஆமாத்தா, உனக்கு கொண்டாந்து கொடுக்குறேன்.
அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்கிறேன்.
ஆமாம்.
இன்னைக்கு நாளைக்கு நான் அலக்களிக்கிறேன், எங்களை அசிங்கப்படுத்திட்டு அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
குடுப்பி அனைத்தையும் சொன்னீங்களான்னு கேட்குறேன். உண்மையா?
ம், அப்படித்தான் சொல்கிறேன்.
ம் உன் மண்ணில் துண்ணூறு வாசனை வருதா? வருதா இல்லையா?
வருது
ம் துண்ணூறு வாசனை உனக்கு வருதா இல்லையா? தெரியுதா தெரியலையா?
வருது.
ம் சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, இந்த தாயிட்ட போய் கேளுதாயி, உனக்கு என்ன வரம் கேட்டு வந்தியா கேளுத்தா?
ம். எனக்கு அது பொருளை வாங்கி கொடுத்துடணும்.
அதை வாங்கி கொடுத்துட்டா போதும்.
ம் ம்
ஆ, கொண்டாந்து உனக்கு ஆயிரத்தி ஒன்று கொண்டாந்து உன் குண்டியெல்லாம் நான் உன் மடியில் கொண்டாந்து வைக்கிறேன்.
ம் ஆத்தா தாயி எனக்கு வாங்கி கொடுன்னு சொன்னியா இல்லையா?
ஆமாம்.
ஆமாம்.
ம் உன்னால் முடியாது என்னன்னு கேட்டியா? நீ முடியும் தாய், எனக்கு உன் கிளறிக்கல வேணும்னு சொன்னியா இல்லையா?
சொன்னேன் சொன்ன.
ம் இந்த தாய் வாங்கி தரி சரியா?
சரி சரி.
எனக்கு மனவலி அதிகம் சொல்லிட்டேன் சரியா?
ம். ம்.
நிம்மதியே இல்லத்தான்ட்ட தெரிஞ்சோ தெரியாம உதவின்ற பேரில் செஞ்ச உண்மையா பையா?
ஆமாம்.
ஆமாம், உதவின்னு தான் சொன்னேன்.
ம் ஒரு வலி வேதனைக்கு கொடுத்த பொருள்னு சொன்னியா இல்லையா?
ஆமாம்
ஆனால் என்னை இப்படி பண்ணிட்டேன்னு கேட்டுட்டேன் சரியா தாயி?
ம். ம்.
ஆமாம்
அங்கே இருக்கு இங்கே இருக்கு தர்றோம் தர்றோன்னே வார்த்தை.
ஆமாம்.
நான் தரமாட்டேன்லாம் சொல்லலைன்ட்டேன் தெரியல.
ஆ அதெல்லாம்
ம்.
உங்கள் பொருள் உங்கள்கிட்ட தேனே நான் கொடுக்க மாட்டேன்னா சொன்னோம், உதவிக்கு தேனே வாங்கினோம்.
ஆ, அப்படித்தான் சொல்கிறேன் வாயில் உள்ள.
ஆ உதவி தானே வாங்கினீங்க கொடுத்துருவீங்க, ஏன் அப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க, நம்புங்கன்னு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
சொன்னேன் இல்லையாத்தா?
சொன்னான் சொன்னான்.
இந்த தாயிட்ட வந்துட்டீல, இந்த தாய் அந்த பொருளை வாங்கி தரீ
சரி
ம்.
சரியா?
சரி.
ம், சரித்தா.
சரியா ஆத்தா நீ வாங்கி கொடுப்பேன்னு நம்பிக்கையோட வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டீல.
ஆ, சரி. ஆமாம். ஆ.
ஆமாம்.
என் தாய் தலைப்பாரத்தை இறக்குவேன்னு சொன்னியா இல்லையா?
ஆமாம்.
சொன்னேன்.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டீல டி தாயி, இந்த தாய் சீக்கிரமே அவன் கையில் உனக்கு கொடுக்க வைக்கிறேன்.
ம்.
இப்படி
சரித்தா, போதும். அது ஒன்று வாங்கி கொடுத்தா போதும் தாயே, தன்னால் அழுகுறாள்.
நான் என்ன சொல்லினா போய்.
ஆத்தா அவன் மனசில் இருக்க ஆத்தா சொல்லிச்சாப்பா?
ஆ.
எல்லாம் சொல்லிட்டாங்களா? உண்மையா?